Hi friends, welcome to T J Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா லக்ஷ்மி, நமக்கு லக்ஷ்மி வந்து இன்றைக்கி விரித்து விடுற மாதிரி ஓப்பன் ஆகிருக்கு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம விட்டோம்னா இது ஓப்பன் ஆகாது பாருங்கள். அப்படியே கீழே இருக்கிற பூ விழுது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம சாஃப்டாக தான் ஃபஸ்ட்டு அந்த பெட்டல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த ரெண்டு, அதாவது பே கீழே இருக்கிறதுல ஒரு ரெண்டு ரோ வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விரித்து விட்டுக்கணும். சாஃப்டாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா பூ கிழியாமல் விரிக்கணும். அது ஒரே கையிலன்றதுனால நான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. நீங்கள் ரெண்டு கை அப்படின்னும் போது நல்லாயிருக்கும் விரித்து விடுறதுக்கு. ரெண்டு கை, ஒரு கையில் கேமரா இருக்குது இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி விரித்து விடணும். பாருங்கள், அந்த பெரிய பெரிய பெட்டல்லாம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விரிக்கணும். ஸ்லோவாக விரித்து விடுங்க. அப்புறம் நம்ம உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கீழே இழுத்து விட்டோம்னாவே சூப்பராக விரிஞ்சு வந்துடும். பாருங்கள், பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. ஆக்சுவலி இது பார்த்திங்கன்னா நேற்று கூட விரிச்சிருக்கலாம், பட் நம்ம அது பார்க்கல, கவனிக்கல. டெய்லியும் போயிட்டு நம்ம அதை நோட் பண்ணுறது இல்லை. இல்லைன்னா கண்டிப்பாக டெய்லியும் வீடியோ போட்டிருப்பேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி லக்ஷ்மி நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். பட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு முன்னாடி டியூபர்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். ஏன்னா ஒரு சில டியூபர்ஸ் அழுகிடும், எல்லா டியூபரும் சூப்பராக கொடுக்குறாங்கன்றது இல்லை. பாருங்கள், இது வந்து நாளைக்கு நாளான்னைக்கு கூட விரித்து விடலாம். பட் நான் ரெண்டும் ஒன்றா விரித்து விடணுன்றதுக்காக இதை நான் இப்போ வந்து விரித்து விடுறேன். பாருங்கள், அப்போவும் அந்த கீழே இருக்கிற பெட்டல்லாம் காஞ்சிருக்கு. இது கூட கிட்டத்தட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா விரித்து விடுற டைம், ஏன்னா அந்த கீழே இருக்கிற பெட்டல்ஸ் எல்லாம் அப்படியே விழுந்துடும். நம்ம விரித்து விடலைன்னா அது ரெண்டு நாள் இப்படியே க்ளோஸில் இருந்துட்டு ஒரு அது எப்போ விழணுமோ அது விழுந்துடும். பாருங்கள், லக்ஷ்மி ரொம்பவே அழகாக இருக்குது பூ. புச்சா மாதிரி தான் இருக்குது கலர். பட் புச்சா விட இது கொஞ்சம் பெட்டல்ஸ் அதிகமாகவும் இருக்குது. ஏன்னா புச்சாவும் வந்து நான் ரெட்டாக இருக்கும், இது பிங்காக இருக்குது. புச்சா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டாக இருக்குது, இது பிங்க்கு பாருங்கள். இங்கே இதில் வந்து நமக்கு நாலு மொட்டு இதுவே போதும். நமக்கு ஒரு லோட்டஸ் வந்து வீட்டில் ஒரு அதிர்ஷ்டமோ இல்லை நமக்கு வந்து ஒரு சந்தோஷத்துக்கோ வந்து வ வளர்க்குறது எனக்கு ஓகே. லக்ஷ்மி இந்த லோட்டஸை பார்க்குறதுக்கு நிஜமாகவே ரொம்ப தௌசண்ட் பெட்டல்ஸ் மாதிரி தோணுது எனக்கு. ஏன்னா பேரும் லக்ஷ்மியா, ஸோ லக்ஷ்மியை விரும்பாதவங்க யாராவது இருப்பாங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அந்த பெட்டல்ஸ் கூட எனக்கு என்னவோ தௌசண்ட் தௌசண்ட் பெட்டல் பார்த்த மாதிரி தான் இருக்குது. தௌசண்ட் பெட்டல் அப்படின்றத விட இதை நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். லக்ஷ்மி லோட்டஸை வந்து நம்ம வாங்கி வளர்த்துக்கலாம். அடுத்து இங்கே பாருங்கள், ஒயிட்டு லக்ஷ்மியும் சரஸ்வதியும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. சூப்பராக வெள்ளையாக இருக்குது பாருங்கள், ஒயிட் பியோனி. இது புச்சா இன்னும் ஓப்பன் ஆகிற அந்த மேலே வந்து அந்த டிப்பில் வந்து ஓப்பன் ஆகலை பாருங்கள். இதெல்லாம் ஓப்பன் பண்ணக்கூடாது, நம்ம விரித்து விடக்கூடாது இப்போதைக்கு. அது நல்லா அந்த மலர்ந்து வரும் பாருங்கள், வாய் வெடித்து வரும்போது தான் நம்ம அதை ஓப்பன் பண்ணணும். இதுலேயும் நிறைய மொட்டு இருக்குது. புச்சாலேயும் பார்த்திங்கன்னா நிறைய மொட்டு நல்லா ஹைட்டாக வரும். லோட்டஸ் பார்க்குறதுக்கு அது ரொம்ப அழகாக இருக்கும் புச்சா.
பாருங்கள், மொட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் அவ்வளோ ஹைட்டு, கிட்டத்தட்ட ரெண்டரை அடிக்கு மேலே இருக்குது இந்த மொட்டெல்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அகிலாவும் அந்த மாதிரி தான் வரும் போல். இதுதான் ஃபஸ்ட் டைம் என்கிட்ட. பட் ரெண்டு தொட்டியில் போட்டு வச்சுருக்கேன், ஒன்றுத்தில் தான் வந்திருக்கு. இன்னொரு லீஃப் கிட்ட வரும் மொட்டுன்னு சொன்ன பாருங்கள், அதில் வந்துருச்சு, நல்லபடியாக வந்துருச்சு. நம்ம இன்னொரு வீடியோவில் அதை ஆட்டி விட்டுக்கிட்டே இருந்தப்போ வருமோ இல்லையோன்ட்டு பயந்தேன். பட் அதுலேயும் மொட்டு நல்லா வந்துருச்சு பாருங்கள். இதுவும் புச்சா தான். இந்த புச்சாலையும் பார்த்திங்கன்னா மொட்டு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன க்ரோயிங் டிப்பு, சின்னதாக வச்சேன். பட் அது வருமா வராதா அப்படின்னு நினச்சி வச்சேன், சூப்பராக வந்துருச்சு. அப்புறம் இங்கே ஒரு அதிசயம் பாருங்கள். இதில் வந்து அமெரிக்க மேலியா டியூபர் எடுத்துட்டு சும்மா சின்ன சின்ன ரன்னர் மாதிரி இருந்தது. நான் ரீபாட் பண்ணல, அதே தொட்டியில் அழுத்தி விட்டுட்டு, ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேறு தொட்டியில் மாற்றி வச்சுட்டேன். பாருங்கள், அதில் மொட்டு பாருங்கள், ரெண்டு மொட்டு இருக்குது. உங்களுக்கு கீழே இருக்கிறது தெரியலன்னு நினைக்கிறேன், ஏன்னா அதை நான் கை வச்சும் காட்டல, கீழே இருக்குது. இதெல்லாமே வந்து நான் இந்த பாருங்கள் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கிற ஒரு தொட்டி. இதில் வந்து அவ்வளோ சூப்பராக ஒரு மொட்டு பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், அமெரிக்க மெலியோட மொட்டு. லீஃபே இல்லை, இதில் லீஃப் எங்கே இருக்குதுன்னு தெரியல, பட் மொட்டு நல்லா வந்திருக்கு. இது பீகாக் பிங்க்கு. பீகாக் பிங்க்கும் பார்த்திங்கன்னா புச்சா மாதிரி நல்லா ஹைட்டில் வரும், நல்லா ஹைட்டாக வந்து வ மேலே வந்து பூ விடும். அப்புறம் நம்ம பார்க்குறது வாட்டர் லில்லி. வாட்டர் லில்லி பாருங்கள், அந்த அருண் வாரேயோட பூ எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ரொம்ப பெரிய பெரிய பூவாக நல்லா அழகாக இருக்கும். இது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நம்ம வந்து பூவோடால் அந்த மாதிரி லைக் பண்ணுறாங்க, நிறைய பேர் இதை கேட்டுட்ருக்காங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா பிங்க் ஸ்பார்க்கு. பிங்க் ஸ்பார்க்கில் வந்து ஒரு பூ வந்திருக்கு இப்போதைக்கு. பட் பூவே நல்லாயிருக்கு. அந்த உள்ளே பார்த்திங்கன்னா நாட்டு தாமரை மாதிரி ரொம்ப அழகாக அந்த சீட் கொடுக்கறதுக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் அதில் சீட் வருமா என்னன்னு தெரியல. இதுவும் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஸ்டாண்டிங் லீஃப் வருது பாருங்கள், இதிலெல்லாம் வரும், ஏன்னா மொட்டு வரும். இந்த மாதிரி ஸ்டாண்டிங் லீஃப் இருந்ததுனாவே மொட்டு வரும்னு அர்த்தம். அதுக்கு பக்கம் வந்து கார்லாஸ் சன்ஷைன், இது மதர் பிளான்ட்டு. இதிலிருந்து தான் நம்ம பே லீஃப்லேருந்து பிளான்ட் எடுத்து வளர்த்துட்ருக்கிறது பாருங்கள். வேரிகேட்டட் லீஃப் சொன்னேன் இல்லைங்களா, இந்த இலை லீஃபுக்கும் இந்த முத்தி போன லீஃபுக்கும் வித்தியாசம் பாருங்கள். இது எவ்வளோ ஸ்ட்ரைப்ஸ், அந்த புளித்தோல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இது பாருங்கள், அந்த முத்துனதுக்கு அப்புறம் அப்படியே க்ரீனாக மாறிடுது. பிங்க் ஸ்பார்க் கண்டிப்பாகவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் இப்போ பார்க்குறது சொம்பு பட்டரா. சொம்பு பட்டரால் பார்த்திங்கன்னா மொட்டு பூ ரெண்டுமே இருக்குது. ஆனால் இதுதான் இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் பிளான்ட் என்கிட்ட கம்மியாக தான் இருக்கும். சொம்பு பட்டரா வந்து கம்மி தான். பாப்ரன் பிங்க் வேணால் நிறையா இருக்கும். சொம்பு பட்டரா ஒரு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி விரல் விட்டு எண்ணிக்கலாம், அவ்வளோதான் இருக்கும். அதுவும் நான் எங்கே இருக்குன்ட்டு பார்க்கல, இது பூத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது சொம்பு பட்டரா அப்படின்ட்டு. பாருங்கள், ரெண்டு மொட்டு இருக்குது. கீழே பாருங்கள், இதுக்கு உள்ளவே பூத்துட்ருக்கு டோரி சோல்ட்டு. இதுக்கு ஏதோ டிசீஸ் அட்டாக் ஆகிருக்கு போல், அதையும் நம்ம பார்த்து சரி பண்ணணும். இது வந்து டோரி சோல்ட்டு, நான் மதர் பிளான்ட்டாக வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது இந்த மாதிரி உள்ளவே பூக்குது அப்படின்னா நம்ம அதை அந்த செடியை வந்து கவனிக்கணும், அது என்ன ப்ராப்ளம்ன்ட்டு பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.